வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அந்த பிளெயின் ஜார்ஜெட்டு சிம்மிச்சோவும் கலர்ஸ் சிம்மிச்சோவில் நிறையா வந்திருக்குமா. அந்த ட்ரெஸ் தைக்கிறதுக்கு, ஃப்ராக் தைக்கிறதுக்கு நிறையா சகோதரிகள் கேட்டிருந்தீங்க. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது கலர் முப்பத்தி ரெண்டு கலர் வந்திருக்கு சிம்மிச்சோவில். வெறும் இரநூறுவா தான். இது பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது எல்லா கலர்ஸுமே. இது பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டரே வந்து ஒன் ஃபிஃப்டி வருதுமா. உங்களுக்கு ஆறு மீட்ரு சாரியே டூ ஹண்ட்ரடுக்கு தர்றேன், வாங்கிக்கோங்க. வெறும் இரநூறுபா தான். இது சிம்மிச்சோமா. இந்த ஆர்டர் போடக்கூடிய சகோதரிகள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு சிம்மிச்சோ ஆர்டர் போட்டிங்கன்னா சிம்மிச்சோன்னு சொல்லி வாய்ஸ் மெசேஜில் சொல்லிடுங்க தயவுசெய்து. ஆனால் ஜார்ஜெட்டு சிம்மிச்சோவும் பிளைனாக ஒரே மாதிரி இருக்கிறனால தெரியாது, அதனால சிம்மிச்சோன்னு சொல்லிடுங்க. பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா, ஷேர் ஆட்டோஸ்லாம் வந்துருங்க. இங்கே பாருங்கள், இந்த ஜாயின் சாரினா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுங்கம்மா. ஜாயின் சாரினா ரெண்டு பீஸாக வரும்மா. ஒரு பீஸ் ரெண்டு மீட்ரு, ஒரு பீஸ் நாலு மீட்ரு. ரெண்டும் சேர்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி கட்டணும்மா. அப்போ தான் வந்து இது வந்து ப்ளீட்ஸ் உள்ளே போகும், வெளியே தெரியாது. இதுதான் ஜாயின் சாரி. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சகோதரி தெரியாமல் எடுத்துட்டாங்க போல ஜாயின் சாரின்னு. அவங்க எப்போ எடுத்தாங்க, எடுத்து ஒரு வாரம் இருக்கும். நேற்று ஃபோன் பண்ணி கிழிஞ்சதை அனுப்பிச்சி விட்ருக்குறீங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நான் என்னத்தை சொல்ல அவங்களுக்கு. அதனால தயவுசெய்து வீடியோ பார்க்கக்கூடிய சகோதரிகள் நல்லா பாருங்கள், வீடியோ நல்லா பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு ஆர்டர் போடுங்க. இது ரெண்டு பீட்டாக இருக்கும். ரெண்டு பீட்டு நிறையா சகோதரர்களுக்கு தெரியும், ஒரு சில சகோதரர்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அதனால சொல்லிக்கிறேன். ரெண்டு பீஸாக இருக்கும்மா. ஒன்று ரெண்டு மீட்ரு, ஒன்று நாலு மீட்ரு. ஸோ ரெண்டு நாலு ஆறு மீட்ரு. ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணிங்கன்னா மடிப்பு கொசவத்தில் போயிடும் ஜாயிண்ட் ஆகப்பட்டது. நம்ம வந்து ஆர்கஞ்சா சேரீ போட்டது அவங்க எடுத்திருந்தாங்க. ஆர்கஞ்சா சேரீ பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி உள்ள கையை வச்சு நல்லா தெளிவாக காமிச்சு தான் கொடுத்தேன். நல்லா பார்த்துட்டு தான் எடுத்தாங்க. எடுத்துட்டு இது அப்படி இது இப்படின்னு ரொம்ப ஓவராக பேசுனாங்கன்னா நம்ம என்ன செய்யறது சொல்லுங்க. தெரிஞ்ச சகோதரிகள் நல்லாவே எடுக்கிறாங்க, தெரியாத சகோதரி ஏதோ ஒன்று இது வரைக்கும் அந்த மாதிரி சகோதரி வந்ததில்லை, நேற்று வந்துட்டாங்க. என்ன செய்யறது? பாருங்க, எல்லாமே சூப்பர் கலர்ஸு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் கலர்ஸுமா. ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குமா. இது வந்து நீங்கள் இதுலேயே ட்ரெஸ்ஸு வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரரூவா வருமா ட்ரெஸ்ஸு. உங்களுக்கு இந்த மாதிரி சாரியில் வச்சு தச்சு இது பண்ணும்போது உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே முடிஞ்சிடும். வெறும் டூ ஹண்ட்ரட் தான் சாரியோட ரேட்டு. ப்ளஸ் ஸ்டிச்சிங்க்கு வந்து உங்களுக்கு இது வந்து க்ரஷ் டைப், இது ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஸ்டிச்சிங்க்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் வரும், அவ்வளோதாம்மா. இங்கே பாருங்க, கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே சிம்மிச்சோம்மா. பாருங்க, பட்ரோஸ் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. இதுல எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே சிம்மிச்சோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, எல்லாமே சிம்மிச்சோ தான். பாருங்க, எல்லா கலர்ஸுமே சூப்பர் கலர்ஸ், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூறுபா தான், ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான்மா. இங்க பாருங்க, கலர்ஸ் நிறைய இருக்குமா. இது வரைக்கும் இவ்வளோ கலர்ஸ் வந்ததே இல்லை. இங்க பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ். உங்களுக்கு டூ ஹண்ட்ரடுக்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா இது. பாருங்க, உங்களுக்கு ஒரு மீட்ரு வாங்குற காசு தான் இது. நீங்கள் டூ ஹண்ட்ரடுக்கு லைனிங் கூட வாங்க முடியாது. ஆறு மீட்ரு லைனிங் வாங்க போனாலே த்ரீ ஹண்ட்ரட் வந்துடும். இது பாருங்க, எல்லா கலர்ஸுமே சூப்பர் கலர்ஸுமா, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. Just two hundred. இது பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு, சூப்பராக இருக்கு. இது பாருங்க, சிம்மிச்சோலே சீக்வன்சி வேற லெவல் கலெக்ஷன். பாருங்க, கலர்ஸ் எல்லாம் வேற வேற லெவல் கலர்ஸ். பார்சல் இப்போதாம்மா வந்துச்சு. வந்த உடனே சுட சுட சூடாக போட்டு விட்றேன். பாருங்க பாருங்க, எல்லா கலருமே ரொம்ப அருமையான கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வெறும் டூ ஹண்ட்ரட் தான்மா. நீங்கள் சாரியாக வேர் பண்ணாலும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியல் வேர் பண்ணலாம் வேர் பண்ணலாம். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாம்மா. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது சிம்மிச்சோல பார்த்தோம். இப்போ அடுத்து பார்க்க போகிறது ஜார்ஜெட்டு. ஜார்ஜெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கலர் இருக்குது. லாஸ்ட் டைம் ஜார்ஜெட்டில் கிட்டத்தட்ட முப்பது கலர் போட்டோம். இந்த வாட்டி அவ்வளோ கலர் வரல. இருக்கிற கலர் காட்டுறேன். எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்க, இங்கு ப்ளூ, பாட்டில் கிரீன், எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ். இதெல்லாம் அம்பர்லா ஃப்ராக்கு ரொம்ப அருமையாக உட்காரும். இங்கே பாருங்க, பிளாக்கு ரொம்ப அருமையாக இருக்குமா பிளாக்கு. நீங்கள் வந்து சாரியாக கட்டலாம், ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கலாம். இந்த டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க, பொட்டிக்கு வச்சுருக்கிறவங்கலாம் நீங்கள் லைனிங் கூட யூஸ் பண்ணலாமா. இரநூறுவாய்க்கு என்னமா கிடைக்கும்? ஆறு மீட்ரு எங்கே கிடைக்கும்? நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான், எடுத்துக்கங்க டக்கு டக்குன்னு. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது.
மறுபடியும் சொல்லிக்கிறேம்மா, இது எல்லாமே ஜாயிண்ட் புடவை. நீங்கள் வீடியோ நல்லா பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுங்க தயவுசெய்து. ஜாயிண்ட் புடவை. ஏன்னா நீங்களும் வந்து வாங்கிட்டு கஷ்டப்பட்டு தேவையில்லாத பேச்சு என்னைய பேசி, நானும் உங்களை தேவையில்லாத பேச்சு பேசி மன உளைச்சல் ஆயிடக்கூடாது ரெண்டு பேர்த்துக்குமே. அதனால சொல்கிறேன், இது ஜாயிண்ட் புடவை, பார்த்து எடுத்துங்க தயவுசெய்து. எல்லா சகோதரர்களுக்குமே தெரியும், தெரியாத சகோதரர்களுக்கு சொல்கிறேன். எல்லாமே ஜாயிண்ட் புடவை. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நேற்று அந்த ஒரு சகோதரி ரொம்ப ஓவராக பேசிட்டாங்க, என் மேலே கேஸ் போட போகிறாங்களாம். போடட்டும், எங்கள் வீட்லேயும் நாலு வக்கீல் சும்மா தான் உட்காந்துருக்காங்க, பார்க்கட்டும், கேஸை பார்ப்போம். இந்த ஜாயிண்ட் சேலை நம்ம வந்து சொல்லாமல் கையை வச்சு காட்டாமல் எதுவும் பண்ணாமல் இருந்தால் பரவாயில்ல. எல்லா விவரமும் சொல்லி போட்டுமே நீங்கள் எடுத்துட்டு எடுத்தவங்க பேசலை, ஏதோ இன்னொரு ஆளை விட்டு பேச விட்றாங்க. அது ரொம்ப தவறுமா. யார் வாங்குறீங்களோ அவங்களே பேசுனீங்கன்னா நமக்குள்ளே பேசுனா சால்வ் ஆயிரும். பாய் நான் ஏஜ்டு பீப்புள் பாய், எனக்கு இந்த சாரி கட்ட முடியாது பாய், தயவுசெய்து ரிட்டன் வாங்கிக்கோங்க பாய்னா சரிங்கம்மான்னு சொல்ல போகிறோம். அதை விட்டு போட்டு ரொம்ப ராங்காக ரூடாக பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கள். நான் கேஸ் போடுவேன், நான் உன்னை அப்படி பார்ப்பேன் இப்படி பார்ப்பேன்னா பாருங்கள், நானும் பார்க்குறேன். எங்கள் வீட்லேயும் மூணு நாலு வக்கீல் சும்மா தான் இருக்காங்க, அனுப்பிச்சி விட்றேன். இதில் என்ன இருக்குது சொல்லுங்கள். நாங்கள் விற்கிறது ஒட்டு சேலை தான் விற்கிறோம், ஜாயிண்ட் சேலை தான் விற்கிறோம். இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் கேஸ் போடுறீங்கன்னா நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். பேசுகிறது வார்த்தையை தவற விடக்கூடாதும்மா, பார்த்து பேசணும். பாருங்கள், நம்ம போடுறது எல்லாமே ninety nine percent joint saree சொல்லி தான் போடுறோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி நேரத்தில் பதினஞ்சு வருஷமாக வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஜாயிண்ட் புடவை கடை தான் வச்சுருக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் கிழிஞ்ச புடவையை கொடுத்துட்டீங்க, அப்படி கொடுத்துட்டீங்க, இப்படி கொடுத்துட்டீங்கன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ரெண்டு வருஷமாக இந்த கொரோனாக்கு பிறகு தான் ஆன்லைனில் இந்த யூடியூப்ல எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம கடைக்கே எங்கே கன்னியாகுமரியிலேருந்து வருவாங்க நம்ம சகோதரிகள், வந்து வாங்கிட்டு போவாங்க, சேல்ஸுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. அவ்வளோ வியாபாரம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. நேற்று அந்த ஒரு ஆள் பேசுனது ரொம்ப எனக்கே மனசு கஷ்டமாயிடுச்சு, என்னடா இது இப்படின்னு. அதனால தயவுசெய்து ஏதாவது குறை இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். ஆனால் இது யார் ஆர்டர் போடுறீங்களோ அவங்களே பேசுங்க, அடுத்தவங்களை விட்டு பேச விடாதீங்க. சின்ன பிள்ளைங்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரியா பேசும்போது கஷ்டமாயிரும். நம்மளும் ஏதாவது வார்த்தை விட்டோம்னா அது வேற மாதிரி ஆயிரும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன், கொஞ்சம் வாங்கக்கூடிய சகோதரிகளே நீங்களே லைனில் வாங்க. பாய் நீங்கள் அனுப்புனது சரியில்லை பாய், உங்கள் ப்ராடக்ட் இப்படி இருக்குது பாய், எது நிறைய குறை எது இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அது ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. அதை விட்டுட்டு அனாவசியமாக பேசக்கூடாது இல்லைம்மா. எல்லா சகோதரிக்குமே தெரியும். கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு பதினாறாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க நம்மள்ட்ட. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் சகோதரி பார்க்குறாங்க. எல்லாருக்குமே தெரியும் பாய் எவ்வளோ பெர்ஃபெக்டாக எவ்வளோ ஜென்யூனாக வியாபாரம் பண்ணுறாருன்னு. இது தெரியாத ஒரு சில ஆளுகளை வச்சுக்கிட்டு நம்ம ரொம்ப பேச வேணாம். சரி, அந்த டாப்பிக்கை விடுங்க. பாருங்க, இன்னைக்கு நம்ம பார்த்தது சிம்மிச்சோ. சிம்மிச்சோல ஃபர்ஸ்ட் கிளாஸ் கலர்ஸ் சிம்மிச்சோவும் ஜார்ஜெட்டும் பார்த்துருக்குறோம். வெறும் இரநூறுவா தான். சிம்மிச்சோ டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும், அதையும் சொல்லிடுறேன். வேணுங்கிற சகோதரி மட்டும் ஆர்டர் போடுங்க. பாருங்க, இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.